ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை சக்தி வாய்ந்த தை அமாவாசை. இந்த தை அமாவாசை அன்று நீங்கள் வாங்கக்கூடிய முக்கியமான 3 பொருட்களை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த பொருட்களின் மூலமாக நமக்கு செல்வ செழிப்பு ஏற்படும். இதனுடன் சேர்த்து தை அமாவாசை அன்று என்னெல்லாம் செய்யலாம், என்னவெல்லாம் செய்யக்கூடாது, இதை பற்றியும் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே மாதம் மாதம் அமாவாசை திதி வந்தாலும் இந்த தை அமாவாசை அப்படின்றது முன்னோர்கள் வழிபாட்டிற்கு மிக மிக உகந்த ஒரு நாள். தை 16ஆம் தேதி, அதாவது ஆங்கில தேதியில 29/1/2025 புதன்கிழமை தை அமாவாசை வருகின்றது. இந்த நாள்ல உங்களுடைய வீட்டுல செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன, தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, இதை பற்றி தான் ஆன்மீக ரீதியா இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த அமாவாசை வழிபாடு அப்படின்றது நம்முடைய மறைந்த முன்னோர்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு கிடையாதுங்க. அமாவாசை வழிபாடு யார் வேணாலும் இருக்கலாம். அதாவது தர்ப்பணம் கொடுக்கறதுக்காக இருந்தா நீங்க முன்னோர்கள், அதாவது மறைந்த முன்னோர்களுக்காக தவறாமல் கொடுக்கலாம். சரி, என்னென்ன பண்ணணும் அப்படின்றத நான் இப்ப சொல்லிடுறேன். தை அமாவாசை அன்று தர்ப்பணம், விரதம் இது போன்ற கட்டுப்பாடுகள் யாரெல்லாம் அந்த தர்ப்பணம் கொடுக்கலையோ அவங்களுக்கு கிடையாதுங்க. நீங்களும் அமாவாசை அன்று அசைவம் சாப்பிடக்கூடாது. இது அமாவாசை அன்று நம்ம இறை வழிபாடும் தவறாமல் பண்ணணும். அதனால நீங்க என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றத நான் இப்ப உங்களுக்கு சொல்லிடுறேன். தாய் தந்தையர்கள் இல்லாதவர்கள் அமாவாசை அன்று எழுந்து கட்டாயம் தலைக்கு குளிக்கணுங்க. மற்றவர்கள் குளிக்க கூடாது. திதி தர்ப்பணம் கொடுப்பவங்க காலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு தர்ப்பண காரியங்களை நீங்க முடிச்சுட்டு தான் காஃபி டீ எல்லாம் குடிக்கணும். வேற தண்ணி மட்டும்தான் குடிக்கணும், அதுக்கு முன்னாடி குடிக்கக்கூடாது அப்படின்றது, அதாவது இந்த மாதிரியான பானங்கள் குடிக்கக்கூடாது அப்படின்றது சாஸ்திர நியதி. ரொம்பவும் உடம்பு முடியல அப்படின்னு சொல்றவங்க நீங்க இந்த டீ காஃபியை குடிச்சுக்கலாம். காலை உணவு எடுத்துக்கொள்ளாம திதி தர்ப்பண காரியங்களை நீங்க முதல்ல முடிச்சிருங்க. மறைந்த முன்னோர்களுக்கு படையல் போட்டு அந்த உணவை அதற்கப்புறமா குடும்பத்தில் இருக்கின்ற அனைவரும் சாப்பிடணும். முக்கியமா அசைவம் அன்றைய தினம் சமைக்க கூடாது. அமாவாசை திதியில தர்ப்பணம் கொடுத்தவங்க மதிய உணவை மட்டும்தான் சாப்பிடணும். இரவு நேரத்துல சாப்பாடு சாப்பிடக்கூடாது, சாதம் சாப்பிடக்கூடாது. ஏதாவது டிஃபன் மாதிரி எடுத்துக்கோங்க. சில பேர் மாதந்தோறும் அமாவாசை வரக்கூடிய நாட்கள்ல முன்னோர்களை வழிபட மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க கட்டாயமா இந்த தை அமாவாசையிலையாவது நீங்க என்ன பண்ணணும், ஒரு ஆத்தங்கரையிலையோ இல்ல ஒரு குளத்தங்கரையிலையோ இல்ல ஒரு கடற்கரைக்கோ சென்று அங்கு இருக்கின்ற பிராமணரின் உதவியோடு மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் அப்படின்றது கண்டிப்பா கொடுங்க. இப்படி நீங்க நீர்நிலைகளுக்கு சென்று செய்யக்கூடிய தர்ப்பணம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. வீட்டுக்கு வந்த உடனேயே குளிச்சிடணும். குளித்த பிறகுதான் வீட்டிற்கு இருக்கின்ற, அதாவது வீட்டில் இருக்கின்ற மறைந்த முன்னோர்களுக்கு படையல் போட்டு வழிபாட்டை நீங்க பண்ணணும்.
ஆத்தங்கரைக்கு சென்று அங்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் திதி தர்ப்பணம் செய்ய முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா காலையில் எழுந்து சுத்தமாக குளிச்சுட்டு நேராக கடைக்கு போயிட்டு பச்சரிசி, அதாவது பருப்பு வகை காய்கறிகள், வெல்லம், வாழை இலை இது எல்லாமே வாங்கிட்டு வந்து ஒரு பையில போட்டு sivan கோயிலில் இருக்கின்ற ஒரு பிராமணருக்கோ இல்லை பெருமாள் கோவிலில் இருக்கின்ற பிராமணருக்கோ தானம் கொடுத்துருங்க. இப்படி நீங்க செய்யக்கூடிய தானம் அப்படின்றது நம்முடைய முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை கண்டிப்பாக நமக்கு பெற்றுத்தரும். இப்படி நீங்க வீட்டுக்கு வந்து அதற்கப்புறமா நீங்களும் குளிச்சுட்டு தான் படையல் போடணுங்க. அடுத்தது நீங்க கணவருக்காக உணவு சமைக்கிறதா இருந்தா பெண்கள் வந்து விரதம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி அப்பா இல்லாதவர்கள் மட்டும்தான் இந்த தர்ப்பணம்லாம் கொடுக்கணுங்க. இது வந்து பெண்கள் மாமனார் இல்லைன்னா செய்யலாம். முன்னோர்களுக்கு படையல் போட்டு வழிபாட்டை எல்லாமே செய்து முடிச்சுட்டு காகத்திற்கு சாதம் வைக்கணும். மொட்டை மாடியில 2 தர்பையை வைத்து அதன் மேல நீங்கள் சாதமோ அதாவது சமைத்த சாப்பாட்டை வைத்து கட்டாயம் தண்ணீர் வைக்கணும். சில பேர் நாங்கள் வைத்த சாதத்தை காகம் எடுக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக அது வந்து எடுக்கும். தை அமாவாசை அன்னைக்கு வாசல்ல கோலம் போடக்கூடாது, சமையல்ல வெங்காயம் பூண்டு சேர்த்துக்கூடாது. அமாவாசை அன்னைக்கு சமைத்த உணவுகளை குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிடுங்க. ரத்தம் சம்பந்தப்பட்டவர்கள் மட்டும்தான் இதை சாப்பிடணும். மூன்றாவது நபர்களுக்கு அமாவாசை அன்னைக்கு சமைத்த சாப்பாடு கொடுக்காதீங்க. அவர்களுக்கு தனியாக நீங்க அன்னதானம் செய்யணும். அமாவாசை அன்று அடுத்தவர்களுக்கு செய்யக்கூடிய தானம் அப்படின்றது தனியாக சமைத்த உணவாக தான் இருக்கணுங்க. அடுத்தது நீங்க சாப்பிட்ட அந்த எச்சில் வந்து கொடுக்கக்கூடாது, அந்த தானம் அப்படின்றது கொடுக்கக்கூடாது. முக்கியமா பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் நாளைக்கு என்ன வாங்கணும் அப்படின்றத பார்த்துடலாம். 3 முக்கியமான பொருட்கள். நாளைக்கு தை அமாவாசை திதி இரவு நேரம் 7 மணி வரைக்கும் இருக்கு. அதாவது இன்று செவ்வாய்க்கிழமை இரவு 7:30 மணிக்கு மேல ஆரம்பிச்சிடுத்து நாளைக்கு இரவு நேரம் 7 மணி வரைக்கும் இருக்கு. நாளைக்கு பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் சேர்ந்து வருது. அதனால பெருமாள் வழிபாடும் நாளைக்கு தவறாமல் பண்ணுங்க. வாங்கக்கூடிய பொருட்கள்ல முதலாவதாக துளசி இலை வாங்குங்க. துளசி இலையை வாங்கிட்டு வந்து பெருமாளுக்கு வீட்டுல வைங்க. அதே மாதிரி கோவில்லையும் வாங்கி கொடுங்க. அடுத்தது இரண்டாவது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம், கல்கண்டு. ஏதாவது ஒரு இனிப்பு சுவை மிக்க பொருட்களை வாங்கிட்டு வாங்க. இதை மகாலட்சுமி தாயாரின் பாதத்தில் வைத்து வழிபாடு பண்ணுங்க. இப்படி செய்யும் பொழுது உங்க குடும்பத்துல நல்ல காரியங்கள், சுப காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். மஞ்சள் குங்குமம் எப்பயும் போல நீங்க வாங்கலாம். அடுத்தது மூன்றாவது, நாளை புதன்கிழமை மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாள். புதன் பகவானுக்கு உரிய, அதாவது இந்த புதன்கிழமைக்கு உரிய ஒரு தானியம் அதுனா அது பச்சை பயிறு தான். அதனால இந்த பச்சை பயிரும் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணுங்க. இதனுடன் சேர்த்து ஏலக்காய், பச்சை கற்பூரம் இதெல்லாம் வாங்கலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். முக்கியமான பொருட்கள் இந்த 3 பொருட்கள். இதை தவறாமல் வாங்கி பூஜை அறையில வைத்து இந்த மறைந்த முன்னோர்களுக்கு இந்த தை அமாவாசையில சரியான விஷயங்களை செய்துவிட்டு இந்த பொருட்களை வாங்கிட்டு வந்து மாலை நேரத்துல 5 மணிலிருந்து 6 மணிக்குள்ள பூஜை அறையில வைத்து விளக்கு ஏற்றி வைத்து விட்டு வழிபாடு பண்ணுங்க. முதலில் குலதெய்வ வழிபாடு பண்ணணும், அடுத்தது இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணணும். வழிபாடு செய்தாலே குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் படிப்படியாக நடக்க ஆரம்பிக்கும்.
அதே மாதிரி வியாபாரம் செய்கிறவர்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். செல்வ செழிப்பு அதிகமாகும். நம்பிக்கை இருக்கிறவங்க முயற்சி செய்து பாருங்க. நல்ல பலன் இதன் மூலமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.